உலகில் எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது. குடியரசு கட்சி இருக்கிறது, ஜனநாயக கட்சி இருக்கிறது, பொதுவுடைமை கட்சி இருக்கிறது, பாசிச கட்சி இருந்தது, நாசிச கட்சி இருந்தது, சொல்லிக் கொண்டே போகலாம். கட்சிகள் பல இருக்கலாம், சிந்தனைகள் பல இருக்கலாம். ஆனால் இந்தியாவில் குறிப்பாக தென் தென்னகத்தில், இன்னும் குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் மிக சிறந்த ஒரு கட்சி உருவானது. அதுதான் சுயமரியாதை இயக்கம். அந்த கட்சிகள் ஜனநாயகத்தை பேசியது, குடியரசை பேசியது, நாசிசத்தை பேசியது, பாசிசம் பேசியது. ஆனால் தன்மானத்தை பற்றி பேசிய ஒரே இயக்கம் தமிழ்நாட்டில் தோன்றிய சுயமரியாதை இயக்கம் மட்டும்தான். ஆக ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியம் எது, தேவை எது? மானம், அறிவு. மானமும் அறிவும் தான் மனிதனுக்கு அழகு என்கின்ற செய்தியை உறக்கச் சொன்ன இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். இப்படி ஒரு தனி மனிதனுக்கு தன்மானத்தை, அறிவை, பகுத்தறிவை சுட்டிக்காட்டிய வளர்த்தெடுத்த ஒரு மாபெரும் இயக்கம் சுயமரியாதை இயக்கம். அதனுடைய நூற்றாண்டு இந்த சுயமரியாதை இயக்கம் இதை சாதித்து விட்டது. தெருக்களிலே இன்றைக்கு மக்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக ஆரவாரமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள், வண்டிகளில் வாகனங்களில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு பொது இடங்களிலே அனைவரும் நடக்க முடியுமா? பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு, நடந்தால் தீட்டு, எச்சில் துப்பினால் கூட தீட்டு, நடமாட முடியாது. இன்றைக்கு நாம் எல்லாம் மகிழ்ச்சியாக தெருக்களிலே நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோமே, கம்பீரமாக நடமாடிக் கொண்டிருக்கிறோமே, யார் செய்த சாதனை? சுயமரியாதை இயக்கம் செய்த சாதனை. இன்றைக்கு மனிதர்கள் மனிதர்களாக மதிக்கப்படுகிறார்களே, அதற்கு அடிப்படை விதை போட்ட இயக்கம் எது? இந்தியாவுக்கு வழிகாட்டிய ஒரே இயக்கம் திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம். அது மட்டுமா? இன்றைக்கு பலரும் சொல்றான், தந்தை பெரியார்னா என்ன? அவர் என்ன சொல்றாரு? சாமி இல்லைன்னு சொல்றாரு, கடவுள் இல்லைன்னு சொல்றாரு. உண்மைதான். சாதி இல்லை, கடவுள் இல்லை, மதம் இல்லை, சாமி இல்லை என்று தந்தை பெரியார் சொல்கிறார். ஆனால் இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் விரும்புகின்ற கடவுளை, விரும்புகின்ற கோயிலுக்குள் சென்று வணங்க முடிகிறது. இது யார் செய்த சாதனை? தந்தை பெரியார் என்கின்ற ஒரு மனிதர் இந்த மண்ணிலே சுயமரியாதை இயக்கத்தை தொடங்காவிட்டால் இன்றைக்கு நாம் விரும்பிய கோயிலுக்கு செல்ல முடியுமா? கோயிலுக்கு நுழைய முடியுமா? கோயிலுக்கு அருகாமையில் இருக்க முடியுமா? எங்கோ ஒரு கோயில் நின்று கொண்டிருந்து கோபுரத்தை பார்த்து வணங்கியவர்கள் எல்லாம் இன்றைக்கு கோயிலுக்குள் சிறப்பாக சென்று தாங்கள் விரும்புகின்ற கடவுளை வணங்குவதற்கு அடிப்படை காரணம் தந்தை பெரியார். மறந்துவிடக்கூடாது. ஆக விரும்புகின்ற கடவுளை மட்டுமல்ல, இன்றைக்கு எத்தனையோ ஹோட்டல் இருக்குது. எல்லா ஹோட்டலும் மகிழ்ச்சியா போறோம், தியேட்டருக்கு போறோம், பேருந்துகள் நடமாடுறோம், ரயில் வண்டிகளை போறோம். இந்த வாய்ப்பெல்லாம் அன்றைக்கு இருந்ததா?
இந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடணும்னு சொன்னா இங்கே பஞ்சமர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் நாய்களுக்கும் அனுமதி இல்லை என்று சொன்னார்களே. இன்றைக்கு அத்தனை பேரும் நம்முடைய சொந்த பணத்தை கொண்டு நாம் சாப்பிடுவதற்கு கூட தகுதியற்றவர்களாக இருந்தோமே. இன்றைக்கு அதெல்லாம் இருக்கிறதா? இல்லை. எல்லா இடங்களிலும் சமத்துவமாக நாம் செல்வதற்கு அடிப்படை காரணம், அடிப்படை விதையை ஊன்றிய இயக்கம் தான் சுயமரியாதை. சொன்னார்களே, நிறைய பேர் நிற்கிறான். அன்னைக்கு நம்முடைய பெயர்கள் எப்படி இருந்தது? ஒவ்வொரு சாதிக்கு ஒரு பேரு, குப்ப, சுப்ப, ராம, கந்த, கோணவாய, கேரைய, கோணைய, இதுதான் நம்ம பேரு. இன்றைக்கு பேர் அப்படி இருக்கிறதா? இங்க பாருங்க, தமிழ் செல்வன், தங்கராசன், ராஜேந்திரன், தமிழ்ச்செல்வி, யாழ் திலீபன், கலையரசன், பாண்டிய, மணிமேகலை, இந்த ஒரு துண்டறிக்கை மட்டும் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பெயர்களும் இவ்வளவு கம்பீரமான பெயர்களை நம்ம நினைக்கிறோமே கௌரவம், அந்த கௌரவமான பெயர்களை கூட நமக்கு கொடுத்த இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். மறந்துவிடக்கூடாது. எப்படி இருந்தா நாம ஒவ்வொருத்தர் பேருக்கு பின்னாடி எப்படி ஜாதி, ஜாதி பெயர் இல்லாத ஒரு மனிதன் தமிழ்நாட்டில் உண்டா? இந்தியாவில் உண்டா? இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டில், திராவிட நாட்டில் தங்களுடைய பெயர்களுக்கு பின்னால் சாதி பெயரை போட்டுக் கொள்ளாமல் Saikumar B, Chandrasekaran M S B Ed போடுறான் இல்லையா? நீங்கள் மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, ஆசிரியர்களாக மாறுவதற்கு அடிப்படை காரணம் சுயமரியாதை. சுயமரியாதை இயக்கம் என்று சொன்னால் உனக்கு வேலை வாய்ப்பு கிடையாது, கல்வி கிடையாது, இடஒதுக்கீடு கிடையாது, எதுவும் மற்ற நாதியற்ற சமூகத்தை தூக்கி நிறுத்திய இயக்கம் தான் திராவிட இயக்கம். குறிப்பாக தந்தை பெரியார் தொடங்கப்பட்ட சுயமரியாதை இயக்கம் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு பெண்கள் எல்லாம் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். சாதியிலும் கீழ் ஜாதி உண்டு, சாதி கீழ் ஜாதி அதுக்குங்கிற ஜாதி இருக்குது. எல்லா சாதியிலும் மிக மோசமான கீழ் ஜாதி பெண்கள். உயர் ஜாதியில கூட பிறந்திருக்கலாம், உயர் ஜாதியில பிறந்த பெண்கள் கூட நடமாட முடியாது. அந்த பெண்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அப்படிப்பட்ட நிலை இன்றைக்கு இருக்கிறதா? பெண்களுக்கு எல்லா உரிமையும் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியா முழுக்க இந்த திராவிட இயக்கத்தின் தாக்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் சுயமரியாதை இயக்கம் என்கிற ஒரு இயக்கம் தான் இத்தனை சாதனைகளை புரிந்தது. வேலை வாய்ப்பை, கல்வியை, இடஒதுக்கீட்டை தொடர்ந்து தந்த அந்த இயக்கம் இன்னும் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை இங்கே தக்க வைப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறது. நாம் எடுக்க வேண்டிய ஒரே சபதம் ஒன்றுதான், இந்த மண்ணில் ஆள வேண்டிய இயக்கம் தொடர்ந்து திராவிட இயக்கமாக இருக்க வேண்டும். அது திராவிட மாடல் இயக்கமாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு சுயமரியாதையோடு நாம் ஒவ்வொருவரும் போராட வேண்டும், களம் காண வேண்டும். தந்தை பெரியார் சொன்னது போல மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்கின்ற செய்தியை உள்வாங்கி நாம் அத்தனை பேரும் தொடர்ந்து போராடுவோம், களமாடுவோம். வாய்ப்புக்கு நன்றி.
நேரத்தை கடைபிடித்த ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்து திராவிடர் கழகத்தினுடைய தலைமை கழகம் அறிவித்துள்ளபடி திராவிடர் கழகத்தினுடைய தலைமை கழக சொற்பொழிவாளர் ஐயா பலர் வெங்கடாசலம் அவர்கள் இந்த பகுதியில எல்லாம்.